தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மிதுன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு விடை கிடைக்குமா கிடைக்காதா? ஸ்ட்ரெயிட் ஒரே கேள்வி. உங்களுக்கு தொழில்காரகன் வேலைங்கிற உயிர்னா அந்த அடி நாடின்னு சொல்லுவாங்கல்ல, வேலையே அவர் தான். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், சொத்து. ஐந்தாம் இடம் என்பது இறை அனுகிரகம். ஐந்தாம் இடம் என்பது நான் தொழிலில் அப்படி லாஸ் ஆயிட்டேன் பார், ஜெயிச்சு காட்டுறேன் பார். யாரும் உங்களை ஜெயிக்க சொல்லலை, யாரும் உங்களை தோக்க சொல்லலை. உங்களுக்கு நீங்களே ஒரு பந்தயம் வச்சுக்கிறீங்க, அதில் ஜெயிக்கிறீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனையில் போயிட்டு இருக்கு, கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. கவலையப்படாதீங்க. குரு பகவான் பார்க்கும் பொழுது எல்லாரும் கேட்கறது அதுதான். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இப்போ நடந்துரும் பாருங்க கல்யாணம். இந்த தை பிறந்தால் நல்ல நண்பர்களோடு பழகுங்கள். இல்லைன்னா நீங்கள் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் சும்மா கூட இருங்க, ஆனால் கெட்ட நண்பர்களோடு பழகாதீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10லே சனி பகவான் இருக்கிறார் பாருங்க. இதை விட சூப்பரான விஷயம் எதுவுமே கிடையாது. விபரீத ராஜயோகம் நம்பர் 1 தாங்க. ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் 12 கூடிய சுக்கிரனும் 3 கூடிய சூரியனும் 6 கூடிய செவ்வாயும் மறைஞ்சா மறையட்டும் நல்லது. ராசிநாதன் யாரு? எப்படி சுத்தி பார்த்தாலும் நம்மாளு மிஸ்டர் புதன். 1 4 கூடியவர். அவர் 8ல மறைகிறார் பாருங்க, அது கொஞ்சம் ப்ராப்ளம். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி மாத பலன்கள். சார் இன்னும் நியூ இயரே இன்னும் வரல சார், இன்னும் 15 நாள் இருக்குதா? ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நியூ இயர் பாட்டுக்கு வரட்டும். நம்ம நியூ இயர் பலன் முடித்து ஜனவரி மாத பலன்கள் அடுத்ததாக அப்படியே போயிட்டே இருப்போம். ஜனவரி மாத பலன்களுக்காக ஒரு பெரிய டீமே காத்திருக்கு. காரணம் என்ன சொல்லுங்க? நியூ இயருக்கும் ஜனவரி மாதத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நியூ இயர்னா என்ன? புத்தாண்டு பிறக்கின்ற இந்த 1வது நாள் எப்படி இருக்கும், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து என்னை பிடிச்சதெல்லாம் என்னை விட்டு போயிடுமா சார்? ஸ்ட்ரெயிட் ஒரே கேள்வி. இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்குமா? அவ்வளோதான். அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த நியூ இயர் பலன்களெல்லாம். மிதுன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு விடை கிடைக்குமா கிடைக்காதா? ஸ்ட்ரெயிட் ஒரே கேள்வி. எல்லாத்துக்கும் சேர்த்து சூப்பரான பதில்கள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாத பலன்களில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஜனவரி மாத பலன்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. இதில் என்னென்ன சொல்கிறோம், ஏன்னா 2-3 கிரக பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுது. அது என்னமோ சார், நான் எங்கே போனாலும் ஒரு 7.5 எங்கிட்டே வந்து உங்களுக்குது. இந்த ஒரு மாதமாவது நான் வெளியூர் போகலாமா, அல்ல இங்கனக்குள்ளேயே இருந்து பொழைச்சிக்கலாமா? அதெல்லாம் இந்த பதிவோட எண்டில் சொல்கிறேன். இப்போ முதல்ல என்ன நல்லது நடக்குதுங்கிறத பற்றி பேசுவோம். பொன்னார் மேனியன் குரு பகவான் யார்? சாதாரண ஆளா? அவர் எவ்வளோ பெரிய ஆள்? 7 10 குடையவருங்க அவர். உங்களுக்கு தொழில்காரகன்.
வேலைங்கிற உயிர்னா அந்த அந்த அடி நாடின்னு சொல்லுவாங்கல்ல, வேலையே அவர் தான், ஒரு முதுகெலும்பே அவர் தான். இந்த குரு பகவான் இல்லைன்னா வேலையே இல்லை. இந்த பத்துக்குடைய குரு பகவான் எங்கே இருந்தார்? ரெண்டாம் இடத்துல கடகத்தில் இருந்தார். அதிச்சாரமாக போனார். 1000 தான் இருந்தாலும் அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துக்கு போனார். பணம் தர்ற மாதிரியே இருந்தது. பணம் வர்ற மாதிரி 10-15 நாள் புக்கிங்க்கெல்லாம் போனேன். தொடர்ந்து ஒர்க்குன்னு நான் அங்கே போனேன். ஆனால் பேமெண்ட் ஒன்றும் வரல. என்ன செய்யறதுன்னு தெரில. திடீர்னு பார்த்தா கிரெடிட்டுன்ட்டாங்க. 3 மாதம் கழித்து வருமா? இப்போ 3 மாதம் கழித்து அந்த பில்லு பாஸ் ஆகி வர்றதுக்குள்ளே அது வரைக்கும் நான் குடும்பத்தை நடத்தணுமா வேண்டாமா? பல பேருடைய நிலை இதுதான். ஒரு பெரிய ப்ராஜெக்டை பண்ணியிருப்பீங்க, பேமெண்ட் வரல சார், செட்டில்மெண்ட் ஒன்றும் வரல, பேமெண்ட் வரல. நான் ஒரு 2-3 கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன் சார், அதோடைய பிஎஃப் அமௌண்ட்லாம் ஒன்றும் வரல. அதாவது உங்கள் காசு இருக்குது, ஆனால் இப்போ உங்கள் கையில் இல்லை. அதான் உங்கள் நிலைமை. இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் எப்போ சரியாகும்? ராசியிலே குரு பகவான் வந்தாச்சு. குரு பார்ப்பின் கோடி நன்மை. நண்பர்களே, வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னதமான விஷயங்களாக 2-3 விஷயம் ஜோதிடத்தில் கருதப்படுது. அது என்ன தெரியுமா? உங்களை வச்சு தான் அது எழுதியிருப்பான்னு நினைக்கிறேன். பத்திலே சனி பகவான், பத்திலே சனி இருப்பதை போல ஒரு பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. ராசியில குரு இருந்து 5 7 9 பார்க்கறத விட ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அப்போ குரு பகவான் ராசியில உட்கார்ந்துருக்கார். இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ராசியில் இருக்கின்ற குரு பகவான் 5 7 9 பார்க்கிறார். 5 பார்த்துறார், 7 பார்த்துறார், 9 பார்க்கிறார். அப்போ எவ்வளோ சந்தோஷம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், சொத்து. 5ஆம் இடம் என்பது இறை அனுகிரகம். 5ஆம் இடம் என்பது பந்தயம். 5ஆம் இடம் என்பது ரேஸ். உசருக்கு சமமானது தான் பந்தயம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்க போராடி வெல் அப்படி சவால் விட்டு வந்திருப்பீங்க. சார் பந்தயம்னா ஜெயிப்பேன் சார். ஜெயிப்பீங்கல்ல, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ஜனவரி 1ஆம் தேதி தொடங்குகின்ற இந்த வேகம் ஜனவரி 15ஆம் தேதி பாருங்க. அதுக்குள்ள இந்த பந்தயத்தில் ஜெயிக்கிறதுக்கான எல்லாமே லைஃப்பில் ஒரு பந்தயம் தான் சார். உங்களுக்கு நீங்களே ஒரு பந்தயம். இந்த உடம்பை நான் கெடுத்துக்கிட்டேன், சரி பண்ணி காட்டுறேன் பார். இந்த பார் நான் தொழிலில் இப்படி லாஸ் ஆகிட்டேன் பார், ஜெயிச்சு காட்டுறேன் பார். யாரும் உங்களை ஜெயிக்க சொல்லலை, யாரும் உங்களை தோக்க சொல்லலை. உங்களுக்கு நீங்களே ஒரு பந்தயம் வச்சுக்கிறீங்க, அதில் ஜெயிக்கிறீங்க. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சந்தோஷமே இதில் தான் இருக்குது. உங்கள் சொத்து 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனையில் போயிட்டுருக்கு, கோர்ட்டில் போயிட்டுருக்கு. கவலையப்படாதீங்க. குரு பகவான் பார்க்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு வரும். நிறைய நல்ல விஷயத்தை குரு மட்டும்தான் தர முடியும். ஏனென்றால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதுதான் குருவோட ஸ்பெஷல். அடுத்து குரு 7 பார்க்குறார். 7ங்கிறது திருமணம். அட என்ன சார், இதுக்கப்புறமும் இந்த ராசி பலன் கேட்குறதே விட்டேன் சார் நான். யாராவது ராசி பலன் சொல்லிட்டாலே அதை அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன் சார். காரணம் என்னென்னா, 7ஆம் இடத்தை வர்றவங்கெல்லாம் கல்யாணம் ஆயிரும் கல்யாணம் ஆயிருங்கிறாங்க. ஆனால் ஒரு கல்யாணமும் ஆக மாட்டேங்குது எனக்கு. நான் கேட்டது ஒரே ஒரு கல்யாணம் தான், ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. எல்லாரும் கேட்கறது அதுதான். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இப்போ நடந்துரும் பாருங்க கல்யாணம். இந்த தை பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் உங்களுக்கு தான்.
தங்கமே தங்கமாக உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. காரணம் என்னவென்றால் உங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்த்து விடுகிறார். ஃபாரின் போக போறீங்க மிதுன ராசிக்காரர்கள். 7ஆம் இடம் என்பது புதிய நண்பர்கள் சேர்க்கைங்கிற நண்பர்களை, புதிய நண்பர்கள், நல்ல பார்ட்னர் ஒருத்தரை சம்பாதிக்கிறீங்க. நான் அப்படியே இருந்தால் நான்லாம் வந்து எங்கேருந்து சார் பெருசு லெவலில் போகிறது, என் கூட சேர்ந்த சகவாசம் சார் அப்படி, அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை விட்டுருங்க. 7ஆம் இடத்து குரு பகவான் பார்த்து நல்ல நல்ல லீடு, நல்ல நல்ல நண்பர்களோடு உங்களை சேர்த்து வைக்கிறார். நண்பர்களை, நான் ஒன்று சொல்லுகிறேன், மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல நண்பர்களோடு பழகுங்கள். இல்லைன்னா நீங்கள் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் சும்மா கூட இருங்க, ஆனால் கெட்ட நண்பர்களோடு பழகாதீங்க. நம் வாழ்வை திசை மாற்றுகின்ற ஒரு ஆள் போதும், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். எல்லாமே கெட்டது இப்படி தான் வரும். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உத்தம ஒரு நல்ல நண்பர்கள், உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்களோட உங்களை சேர்த்து வைப்பார். நல்ல நல்ல பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற நல்ல நல்ல விஐபிகளோட உங்களை சேர்த்து வைப்பார். என் வாழ்க்கை இப்படி மாறுன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். எவ்வளோ பெரிய அதிகாரியோட நான் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு பெரிய விஐபி மீட்டிங்க்கெலாம் கூட்டு போவாங்க. இந்த வாழ்க்கையே மாறப்போகுது. 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அப்பாவுடைய உடல்நிலையை சரி பண்ணுறதுக்குரிய அம்சங்கள் ஏற்படுகிறது. உங்களுக்கு அப்படி ஜஸ்ட் பின்னாடி தான் இருக்கார். 12 கூடைய சுக்கிர பகவான் அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். எப்போ மறைகிறார்? 15ஆம் தேதி. 12 கூடையவன் 8இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். நிறைய பேர் பலன்களில் என்ன நடக்குதுன்னா, ஜனவரி மாதம் பிறக்கும் போது கொஞ்சம் எக்குத்தப்பான பிரச்சனைகள்லாம் நீங்கள் மாட்டுவீங்க. காரணம் என்னன்னா, எல்லா கிரகமும் 8ஆம் இடத்துக்கு போயிடுது. எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான், எல்லா கிரகமும் 8ஆம் இடத்துக்கு போயிடுது. 8ஆம் இடத்துக்கு போனால் எல்லாம் ப்ராப்ளமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நண்பர்களே. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10லே சனி பகவான் இருக்கிறார் பாருங்க. இதை விட சூப்பரான விஷயம் எதுவுமே கிடையாது. 10ஆம் இடத்தை சனி பகவான் பிராண்ட் ஆகிறார். பிராண்டு, நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஆள். உங்களை உலக புகழ் பெற வைக்கிறார் அந்த சனி பகவான். ரைட். இப்போ என்னன்னா, யாரெல்லாம் இப்போ பெயர்ச்சிகள் பாருங்க. 14ஆம் தேதி புத பகவான் மகரத்துக்கு போய்டுறார். சூப்பர். இவர் யாரு? 1 4 கூடையவர். ஓகே. அடுத்ததாக செவ்வாய் பகவான் 6 கூடையவர் 8க்கு போறார். எப்போ? 14ஆம் தேதி உச்சம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம் நம்பர் 1 தாங்க. 6 கூடிய செவ்வாய் பகவான் 8இலே உச்சம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம். செவ்வாய் தருகின்ற பூமி லாபம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக 3 கூடிய சூரிய பகவான் 8இல் மறைகிறார். மீண்டும் விபரீத ராஜயோகம், மீண்டும் விபரீத ராஜயோகங்க. அடுத்து 12 கூடிய சுக்கிர பகவான் 8இல் மறைகிறார். விபரீத ராஜயோகம். வேறு என்ன வேணும் எனக்கு தெரியல. இங்க பாருங்க, ஜோதிட சாஸ்திரத்தை ஃபுல்லாக book by book, page by book படித்தாதான் புரியும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 12 கூடிய சுக்கிரனும் 3 கூடிய சூரியனும் 6 கூடிய செவ்வாயும் மறைஞ்சா மறையட்டும் நல்லது. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ராஜயோகத்தை தரப்போறாங்க. 8ஆம் இடத்துல மறையும் போது என்ன, சொத்து வாங்குவீங்க, வழக்கில் வெற்றி பெறுவீங்க, மிகப்பெரிய பிராண்ட் ஆவீங்க. இவ்வளோ நல்ல விஷயம். இதை இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தப்பான விஷயமா தான் தெரியும். 8ஆம் இடத்துல மறைகிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஐபிசி பக்தியில் நம்ம ஷோவில் நம்ம சொல்கிறத மட்டும் தெளிவான ஜோதிட டெக்னிக்கலாக பார்க்கணும், டெக்னிக்கலாக யோசிக்கணும். ஸோ இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம், ராசிநாதன் யார்? எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்மால் மிஸ்டர் புதன் 1 4 கூடையவர். அவர் 8ல் மறைகிறார் பாருங்க, அது கொஞ்சம் ப்ராப்ளம். காரணம் என்னென்னா மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். எல்லாமே என்னை விட்டு போன மாதிரி, யாருமே என்னை கண்டுக்காத மாதிரி, எல்லாமே எனக்கு ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற மாதிரி, ஒரு தனிமை உணர்வு, லோன்லி ஃபீலிங், இந்த லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் உட்காந்துருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ மிதுனராசிக்காரர்கள் மனதை மட்டும் ஒருநிலைப்படுத்துங்கள், மற்றவையெல்லாம் நல்லா நடக்கும். அப்போது ஜனவரி மாதம் உங்களுடைய மாதம், தை மாதம் பிறக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். டக்கல் சிஸ்டம், அதுக்கப்புறம் சூப்பர் டக்கல் சிஸ்டம்லாம் இருக்குது. அரை மணி நேரத்தில் பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூப்பா வர வரம்மா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரு கிட பேச்சு எத்தனை மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.